சான்றோருக்கும் எனது அறம் கலந்த உரையை கேட்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ச. கோகுலன். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது அறம் என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். அறம் என்னும் அழகான தமிழ்ச்சொல் நாம் இப்பொழுது நீதி என்னும் பிறமொழியால் பேச்சுவாக்கிலும் எழுத்துவாக்கிலும் பயன்படுத்தி வருகிறோம். அறம் என்றால் ஒழுக்க நெறி என்றும் கூறுவர். அறம் என்றால் ஒருவர் சமூகத்தில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பது தொடர்பான பார்வையில் அமைகிறது. அறத்தை காப்பாற்றதான் இப்பொழுது அறத்தை நிலைநாட்டுவதற்காகவே நமது நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகிறது. நீதிமன்றத்தின் செயல்பாடு என்னவென்றால் பொதுமக்களுக்கு சமமான முறையில் அறத்தை நிலைநாட்டி நீதி தீர்ப்பை வழங்குவது ஆகும். அறம், நீதி, நீதிமன்றம் இது போன்ற பேச்சு எடுத்தாலே நமக்கு ஞாபகம் வரும் ஒரே ஆள் என்றால் அது மனுநீதி சோழன். அவரின் நாட்டின் புகார் மணி ஒரு பசுமாட்டால் அடித்தது என்று தெரிந்தவுடன் பசுமாட்டிடம் அவர் என்னவென்று கேட்டார். அப்பொழுது உமது மகன் எனது பசுங்கன்றை தேர்காலால் இட்டு கொன்றார் என்று தெரிந்தவுடன் அதே தேரை எடுத்துக்கொண்டு மனுநீதி சோழன் தனது மகனை தேர்காலில் இட்டு கொன்றார். அப்பொழுதே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அன்றைய காலத்திலேயே அறநெறியை மீறுபவர்களுக்கு தண்டனை என்று மனுநீதி சோழன் நமக்கு பாடம் புகட்டி உள்ளார். அதேபோல் நீதிமன்றங்களில் அவரின் மனுநீதி சோழனின் ஓவியங்களும் சிற்பங்களும் வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஔவையாரும் தனது ஆத்திச்சூடியின் முதல் வரியே அறம் செய்ய விரும்பு என்றுதான் கூறியுள்ளார்கள். அதேபோல் திருவள்ளுவரும் தனது திருக்குறளில் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்ற திருக்குறளின் அர்த்தம் என்னவென்றால், சிறப்பும் செல்வமும் அனைத்தும் ஒருவனுக்கு தேவை என்றால் அவன் அறத்தை கடைபிடித்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதுபோல் நாம் தற்காலத்தில் நடக்கும் பட்டிமன்றங்களில் இரு தரப்பிலும் பேசுபவர்களை விட எவர் ஒருவர் அறத்தை நிலைநாட்டி நீதி தீர்ப்பை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே மூத்த உரிமை தரப்படுகிறது. எனவே நாம் இந்த காலத்தில் நாம் அறநெறியை கடைபிடித்து வாழ்வதே சால சிறந்தது என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.